வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவ பழனிசாமி. நம்ம தமிழ் இலக்கிய வினா விடைகள் 1000 அப்படிங்கிற பகுதியில் 8வது பகுதியை நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பட்டினப்பாலை ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பட்டினப்பாலை பாட்டுத் தலைவன் கரிகாற் பெருவளத்தான். பட்டினப்பாலையின் வேறு பெயர் வஞ்சி நெடும்பாட்டு. வஞ்சி நெடும்பாட்டு. பண் வகுக்கப் பெற்ற சங்கநூல் பரிபாடல். பண்டிதமணி என அழைக்கப்படுபவர் மு. கதிரேசன் செட்டியார். பண்டை தமிழ் எழுத்துக்களின் நூலாசிரியர் நா. சுப்பிரமணியம். நா. சுப்பிரமணியம். பண்டை தமிழரும் ஆரியரும் நூலாசிரியர் மறைமலையடிகள். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் கலித்தொகை. பணவிடுதூது பாடியவர் சரவண பெருமாள் கவிராயர். சரவண பெருமாள் கவிராயர். பத்தாம் திருமறை திருமந்திரம். பதிற்றுப்பத்தில் கிடைக்காத பத்து முதல் பத்து பத்தாம் பத்து. பத்துக்கம்பன் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம். பத்து பாட்டிலுள்ள புறநூல்கள் 7. பத்துப்பாட்டை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் JV Chellaiah, Ilangai. Padmashri விருது பெற்ற நாடக கலைஞர் TK Shanmugam. Padmavathi சரித்திரம் எழுதியவர் ஆ. மாதவையா. ஆ. மாதவையா. பதிற்றுப்பத்தால் பாடப்படும் மன்னர்கள் சேர மன்னர்கள். பதிற்றுப்பத்தில் 2ஆம் 6ஆம் பத்துக்கள் போற்றும் குடி உதியஞ்சேரல் குடி. உதியஞ்சேரல் குடி. பதிற்றுப்பத்தில் 7 9ஆம் பத்துக்கள் போற்றும் குடி இரும்பொறை மரபு. பதிற்றுப்பத்தில் அந்தாதி முறையில் அமைந்த பத்து 4ஆம் பத்து. பதிற்றுப்பத்தில் 6ஆம் பத்து பாடியவர் காக்கைப்பாடினியார். பதிற்றுப்பத்தில் 2ஆம் பத்தை பாடியவர் குமட்டூர் கண்ணனார். குமட்டூர் கண்ணனார். பதிற்றுப்பத்தில் 4ஆம் பத்தை பாடியவர் காப்பியாற்று காப்பியனார். காப்பியாற்று காப்பியனார். பதிற்றுப்பத்து திணை பாடான் திணை. பதிற்றுப்பத்தோட திணை பாடான் திணை. பதிற்றுப்பத்து 8ஆம் பத்து பாடியவர் பாடப்பட்டவர் அரசில் கிழார் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இளம்புரை இரும்பொறை. அரசில் கிழார் மற்றும் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. பதிற்றுப்பத்து 7ஆம் பத்து பாடியவர் அல்லது பாடப்பட்டவர் கபிலர் செல்வ கடுங்கோ வாழியநாதன். செல்வ கடுங்கோ வாழியநாதன். பதிற்றுப்பத்து கடவுள் வாழ்த்து பாடியவர் நச்சினார்க்கினியர். பதிற்றுப்பத்தில் பாடிய பெண்பாற் புலவர் காக்கை பாடினியார் நச்செள்ளையார். காக்கை பாடினியார் நச்செள்ளையார். பதிற்றுப்பத்து முதன் முதலில் பதிப்பித்தவர் உவேசா சாமிநாத ஐயர். பதிற்றுப்பத்து பாடல்களின் அடிக்குறிப்பில் உள்ளவை துறை, வண்ணம், தூக்கு, தூக்கு இசை. பதிற்றுப்பத்தில் ஐந்தாம் பத்து பாடியவர் பரணர். ஐந்தாம் பத்து பாடியவர் பரணர். பதிற்றுப்பத்தில் மூன்றாம் பத்தின் தலைவன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒரே புறநூல் களவழி 40. பம்மல் சம்பந்தம் நாடக சபா சுகுண விலாச சபா. சுகுண விலாச சபா. பரணி நூலின் உறுப்புக்கள் 13. பரமார்த்த குரு கதை ஆசிரியர் வீரமாமுனிவர். பரிபாடல் அடி வரையறை 25 முதல் 400 வரை. 25 முதல் 400 வரை. பரிபாடல் புலவர்களின் எண்ணிக்கை 13. பரிபாடலின் தற்போது கிடைத்துள்ள பாடல் எண்ணிக்கை 22. பரிபாடலில் வர்ணிக்கப்படும் நகரம் மதுரை. பரிபாடலின் பழைய உரைக்காரர் பரிமேலழகர். பரிமேலழகர். பரிபாடலிலுள்ள மொத்த பாடல்கள் 72. 70. பரிபாடல் என்பது இறையனார் அகப்பொருள் உரை. இறையனார் அகப்பொருள் உரை. பரிபாடலுக்கு பண்ணிசைத்தவர் எண்ணிக்கை 10. பரிமேலழகரின் உரை சிறப்பை கூறும் நுண்பொருள் மாலை ஆசிரியர் திருமேனி ரத்தின கவிராயர். பல்கலை செல்வர் என்றழைக்கப்படுவர் தேப்போ மீனாட்சி சுந்தரம். பல்லக்கு சிறுகதை நூலாசிரியர் ராக்கி ரங்கராஜன். பல்லியம் பலவகை இசை கருவிகள். பவளமல்லிகை சிறுகதை ஆசிரியர் கி. வா. ஜெகநாதன். பழமொழி ஆசிரியர் மூன்றுரையனார். மூன்றுரையனார். பழைய உரை இல்லாத 8 தொகை நூல் நற்றிணை. பழைய ஏற்பாடு மொழிபெயர்க்கப்பட்ட மொழி ஹீப்ரு. பழைய சமஸ்கிருத நூல்களின் இலக்கண வகை சொல்லிலக்கணம். பள்ளு நாடகத்தின் மூலம் உளத்திப்பாட்டு. 12ஆம் திருமுறை பாடியவர் சேக்கிழார். பாஞ்சாலங்குறிச்சி வீரசமி சரித்திரம் நூலாசிரியர் ஜெகவீரபாண்டியர். பாட்டும் தொகையும் என கூறப்படும் இலக்கியம் சங்க இலக்கியம். பாட்டும் தொகையும் பிறந்த காலம் மூன்றாம் சங்கம். பாண்டி நன்னுடைத்து நல்ல தமிழ் ஔவையார். பாண்டிக்கோவை நூல் பட்டுடை தலைவன் நெடுமாறன். பாண்டிமாதேவி நாவல் ஆசிரியர் நா. பார்த்தசாரதி. பாண்டியன் பரிசு ஆசிரியர் பாரதிதாசன். பாண்டியன் பரிசு ஆசிரியர் பாரதிதாசன்.
வாணபுரத்து வீரன் நாடக ஆசிரியர் சாமிநாத சர்மா. பாதியீடு பங்கிட்டு கொடுத்தல். பாம்பலங்கார வருக்க கோவை பாடியவர் படிக்காசு புலவர். பாரத அன்னை திருப்பள்ளி எழுச்சி பாடியவர் பாரதியார். பாரதியார். பாரதக்சி மகா காவியம் சுத்தானந்த பாரதியார். பாரத வெண்பா பாடியவர் பெருந்தேவனார். பாரத பொருளில் இரு படைகளுக்கும் உணவளித்த மன்னன் பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன். சோற்று உதியன் சேரலாதன். பாரத போரில் உணவு வழங்கிய மன்னன் சோழன் குலமுற்று துஞ்சிய கிள்ளிவளவன். சோழன் குலமுற்று துஞ்சிய கிள்ளிவளவன். பாரதிதாசன் அழகின் சிரிப்பு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் பரமேஸ்வரன். பாரதிதாசனை பாவேந்தர் என்றவர் தந்தை பெரியார். பாரதியின் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் சேக்கிழார் அடிப்பொடி என். ராமச்சந்திரன். பாரிகதை ஆசிரியர் பாரிகாதை ஆசிரியர் ரா. ராகவையங்கார். பாரியின் சிறப்பை பாடிய புலவர் கபிலர். பாலங்கள் நாவல் ஆசிரியர் சிவசங்கரி. பாவகையால் பெயர் பெற்ற தொகை நூல் கலித்தொகை பரிபாடல். கலித்தொகை பரிபாடல். பாவைக்கூத்து செய்தி இடம்பெற்ற நூல் குறுந்தொகை. பிசிராந்தையார் சேரனுக்கு தூது அனுப்பியது அன்னச்சேவல். பிசிராந்தையார் புலவரின் நாடு பாண்டிய நாடு. பிரெஞ்சு மொழியை ஆராயத் தோன்றிய முதல் நிறுவனம் பிரெஞ்சு அகாடமி கிபி 10. பிரபுலிங்க லீலை ஆசிரியர் சிவப்பிரகாச சுவாமிகள். பிரயேக விவேகம் நூல் ஆசிரியர் சுப்பிரமணிய தீட்சிதர் 17ஆம் நூற்றாண்டு. பிள்ளைத்தமிழ் பருவங்கள் 10. பிறந்ததெப்படியோ நூலாசிரியர் தே போ மீ. உண்ணுமிழ் குருதி எனும் அடி இடம்பெற்ற நூல் பதிற்றுப்பத்து. புணர்ச்சி விதியை கூறியவர் புத்தமித்திரர். புதியதும் பழையதும் நூலாசிரியர் உவேசா. புதுக்கவிதை வடிவில் முதன் முதலில் கவிதை எழுதியவர் நா. பிச்சமூர்த்தி. புதையல் நாவலாசிரியர் கலைஞர் கருணாநிதி. புராட்டஸ்டன்ட் கிறித்தவர் பயன்படுத்தப்படும் பைபிளை மொழிபெயர்த்தவர் போவர் 1871. புராணங்கள் எண்ணிக்கை 18. புலவர் கண்ணீர் நூலாசிரியர் மு. வரதராசனார். புலவர் புராணம் பாடிய ஆசிரியர் தண்டபாணி சுவாமிகள். தண்டபாணி சுவாமிகள்.
புலியூர் யமக அந்தாதி நூலின் ஆசிரியர் கணபதி ஐயர். புறநானூற்றில் அமைந்து வரும் பா அகவற்பா. புறநானூற்றில் ஆசிரியர் பெயர் தெரியாத பாடல்கள் 14. புறநானூற்றில் கிடைக்காத பாடல் 267, 268. புறநானூற்றில் பழைய உரை கிடைத்துள்ள பாடல் எண்ணிக்கை 260. புறநானூற்றின் பாடல் எண்ணிக்கை 399 ப்ளஸ் கடவுள் வாழ்த்து. புறநானூற்றின் பாடலின் அடியளவு 4லிருந்து 40 வரை. ஸோ மிக்க நன்றி. நம்ம மீண்டும் இதே மாதிரி இன்னொரு 100 கேள்விகள் அடுத்த ஒரு எபிசோடில் பார்ப்போம். மிக்க நன்றி. Thank you, thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.